அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த மகர ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் அனைத்து பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களும் இந்த மகர ராசியில் அடங்கும். கால புருஷர்களின் அங்க அமைப்பில் 2 முழங்கால்களையும் குறிக்கக்கூடிய 4வது சர ராசி இந்த மகர ராசி. அதே மாதிரி நல்ல வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். பேச்சில் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் இவங்களுக்கு நிறையவே இருக்கும். எதையுமே பேச்சு மூலிமா சாதிக்கக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப வெகுளித்தனமானவங்க, வெள்ளை மனதிற்கு சொந்தக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தரம் உயரம் கொண்டவங்களாக இருப்பாங்க. புருவங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக வளைந்து காணப்படும். காதுகள் பார்த்தீங்கன்னா நீண்டு இருக்கும். அதே மாதிரி தோள்கள்லாம் நல்லா விரிந்து அமைந்திருக்கும். எப்போதுமே ஆழ்ந்த சிந்தனையுடன் இருக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். ஏதாவது ஒரு கவலை மனதுக்குள்ளே முகத்துக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா எந்நேரம் ஒரு கவலையில் இருக்கிற மாதிரியே அவங்களுடைய முகம் இருக்கும். அதே மாதிரி கள்ளம் கபடம் இல்லாதவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி இவங்க பேசும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழுத்த திருத்தமாக பேசக்கூடியவங்களா தான் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பேச்சில் முன்கோபமும் உறுதியாக சொல்லக்கூடியவங்களா இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன்னை நம்பி வந்தவங்களை நண்பராக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, விரோதியாக இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் அனுசரித்து ஆதரித்து செல்லக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். உறவுகளுக்காக அனைத்தையுமே பெரும்பாலும் இந்த மகர ராசிக்காரங்க செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய உயர்ந்த பண்புகள் இருக்கும். மகர ராசி என்பது கடல் வீடு. கடலில் எப்படி அலைகள் அடிக்கடி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குதோ அது போல தான் இவங்களுடைய மனதில் புது புது எண்ணங்கள் அடிக்கடி தோன்றிக்கிட்டே இருக்கும். அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய மனம் எப்பவுமே இருக்கும். எவ்வளோ சோதனை வந்தாலும் அந்த சோர்வை பார்த்து பயப்பட மாட்டாங்க. அடுத்து நம்ம என்ன செய்யலாம், அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத தான் யோசிப்பாங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் தோல்வி அடைந்துட்டா கூட, அதாவது தோல்வி அடைந்து ரொம்ப பாதாளத்துக்கு சென்றுட்டா கூட மறுபடியும் வீண்டு எந்திரிக்கக்கூடியங்கள இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அல்லது நாங்கள் சொன்ன கேரக்டர்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறதையும் பதிவிடுங்க.
சரி வாங்க, அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறாரு. அதுவும் சனி பகவான் வக்ரகம் அடைந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகுவும், பஞ்சமஸ்தானத்தில் குருவும், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் புதனும், பாக்கியஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் உள்ள 7 நாட்களுமே யோகக்காரகனான சுக்கிரன் மிக பலனை பெற்றுத்தர இருக்கிறார். அதனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையப்போகுது. வீண் செலவெல்லாம் படிப்படியாக குறையும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. தாமதம் எதுவும் ஏற்படாது. அதே மாதிரி முன்கூட்டியே கொஞ்சம் திட்டமிடுங்க. கொடுத்த வாக்கை இந்த டைமு காப்பாற்றுவீங்க. அதுவும் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக ஒரு சில பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த பிரச்சனை கூட உங்களுக்கு சாதகமாக தான் முடிய போகுது. மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு இந்த டைமு வழியை சென்று உதவி செய்வீங்க. அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இல்லாத இடமாற்றம் இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. அதே மாதிரி ராசியில் 10ல் வந்து ஆட்சி பலம் பெற்ற 5 மற்றும் 10இன் அதிபதி யாரு? சுக்கிரன் புதனும் இவங்களுடைய சேர்க்கை நடைபெற இருக்கிறதுனால நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. அரசு மற்றும் வெளிநாடு பயணங்கள்லாம் எங்கேயாவது வெளியில் செல்வீங்க. வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். வேலைக்கு விண்ணப்பித்திருப்பீங்க. அதற்கான ஒரு நல்ல தகவல் எதுனா வரையிலும் வந்திருக்காது. ஆனால் இந்த டைமும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். ஒரு ஃபோன் காலாவது பண்ணி கேளுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். போட்டி பந்தயங்களெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதுலேயுமே நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வங்கியில் கடன் கேட்டிருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகளும் தாமதமும் இருந்திருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். உயர் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. இழந்த பழைய வேலை அல்லது பழைய பணம் இது எல்லாமே இந்த டைமு உங்களுக்கு மீட்கக்கூடிய வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் பழமையாக நீங்கள் நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க. ஒரு சிலர்லாம் அவமானப்பட்டிருப்பீங்க. ஆனால் அதற்கெல்லாம் நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா உணவு உண்றதுக்கும் உறங்கிறதுக்கும் கூட நேரம் இல்லாமல் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி நீங்கள் கடுமையாக உழைக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் இந்த டைமில் நீங்கள் கரெக்டான ஒரு முடிவு எடுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு வருங்காலத்தில் நல்ல ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் இந்த வாரத்தில் போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். தந்தை வழி உறவுகள் வழியில் ஏதாவது ஒரு அவங்க வழியில் ஏதாவது ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீக சொத்துல இந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையை மட்டும் கையாளுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய தந்தை வழி உறவுகள் வழியில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்லாம் உரிய ஆவணங்களை வைத்துக்கிட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நண்பர்களுக்காக கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. புதிய பொறுப்புலாம் உங்களை தேடி வரும். அதெல்லாம் கொஞ்சம் தவிருங்க. யாருக்கும் இந்த டைமில் நீங்கள் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி நண்பர்கள் ஏதாவது கடன் வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் முன்ஜாமீன் போடுறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. பிள்ளைகளுக்கு ஏதாவது வரன் தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமும் முயற்சி செய்யுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திருமண வரன் தேடுனீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த அந்த பிரச்சனை கூட ஒரு சிலருக்கெல்லாம் ரீசன் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் மனது கொஞ்சம் சோர்வடையும். தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் சோர்வடைந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பான நாட்களாக தான் அமைந்திருக்கு. மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. பக்கத்தில் யாருக்காவது வாக்குறுதி கொடுக்கறது அல்லது மற்றவங்களுக்காக முன்ஜாமீன் போடுறது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பணியாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்றதுனால மற்ற பணியாளர்கள் மத்திய பெயரும் மதிப்பும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு அருகில் ஏதாவது ஒரு ஆலயம், அம்மன் ஆலயம் இருந்தது அப்படின்னா அந்த அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வெள்ளிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அதுவும் காளியம்மன் ஆலயமாக இருந்தது அப்படின்னா இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு முன்னோர்களை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. முன்னோர்களை தொடர்ந்து வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த 2 விஷயங்களையும் செஞ்சு பாருங்க.
இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிறந்த தேதி இதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த இவ்வளோ நாள் நீங்கள் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கஷ்டங்களையும் போன வாரத்தில் கூட நிறைய பிரச்சனைகள், உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி வருகின்ற வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நாங்கள் சொன்ன இரண்டு விஷயத்தைங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக.